எந்த விதமான Climate Action எடுக்கிறதுலயும் கொஞ்சம் கூட அக்கறை இல்லாதவங்க யாருன்னா அதிகாரத்துல இருக்கவங்க தான். ஏன்னா இவங்களெல்லாம் பெருசா பாதிக்கப்பட போறதே கிடையாது. வயசான அமைச்சர் இழக்கிறதுக்கு என்ன இருக்கு? இன்னும் 10 வருஷத்துல அவரே இருக்க போறதில்ல. பவர்ஃபுல்லான ஒரு ஆள், ஒருவேளை அவர் எல்லாரையும் விட வயசான பிரசிடென்டா கூட இருக்கலாம். நினைச்சு பாருங்க, காலநிலை மாற்றம் பற்றிய தரவுகள் அத்தனையுமே குழி தோண்டி புதைக்கணும்னு நினைக்கிற அந்த மனிதர் ஒரு வயசானவர். இதை தவிர வேற எக்ஸ்பிளனேஷன் எதுவும் தேவையில்லை. அவருக்கு ஃபியூச்சரே கிடையாது. காலநிலை மாற்றத்தோட தாக்கம் தீவிரமாச்சுன்னா என்னால வாழ முடியாது, போய் சேர வேண்டியதுதான் நீங்க சொல்றீங்க. நான் இங்க இருக்கவே போறதில்ல, நான் எதுக்கு கவலைப்படணும்? இல்லனா நான் பணக்காரன், பெரும் பணக்காரன். டெம்பரேச்சர் அதிகமானா என்ன, நான் சிம்பிளா என்னோட ஏசியை ரீசெட் பண்ணி வச்சுக்குவேன். மொத்த இடமும் வெள்ளத்துல முழுகி போச்சு, அதனால என்ன, எனக்கு வேற இடங்கள்ல மேன்ஷன்ஸ் இருக்கு, அங்க பறந்து போயிடுவேன். பெரும் எண்ணிக்கையில மக்கள் புலம் பெயர்ந்து போயிட்டாங்க, பில்லியன் கணக்குல. நான் இடம் மாற போறதில்ல. பொருளாதாரம் பெரும் வீழ்ச்சியை சந்திக்கும், நான் எதுக்கு கவலைப்படணும்? நான் ஏற்கனவே பில்லியனர். இவங்களெல்லாம் தானா முன் வந்து ஆக்ஷன் எடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தீங்கன்னா அது வெறும் விஷ்ஃபுல் திங்கிங் தான். நீங்க தனி மனிதனை விழிப்படைய வைக்க வேண்டியது அவசியம். அப்பதான் அதிகாரத்தில் இருக்கவங்க நீங்க சொல்றதை கேட்பாங்க. இது ஒரு கோரிக்கை, உங்கள் முன் வைக்கப்பட்டுள்ள ஒரு கோரிக்கை. நீங்களா முன் வந்து சவாலை கையில் எடுங்க. யாராவது கடவுள் தூதுவரோ ரட்சகரோ அதிகாரத்துக்கு வந்து உங்களுக்காக இதை செய்வார்னு நம்பிட்டு இருந்தீங்கன்னா அது நடக்கவே நடக்காது. நெவர்.